வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நடிகர் கார்த்தி, நடிகர் அரவிந்த் சாமி இவங்கெல்லாம் மெய்யழகன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருக்காங்க. படம் வந்து வர 27ஆம் தேதி வந்து வெளிவர இருக்கு. படத்துடைய ப்ரொமோஷன் வேலைகளில் வந்து அவங்க இறங்கியிருக்காங்க. ஆந்திராவில் நடந்த நிகழ்ச்சி, பட நிகழ்ச்சிக்கு வந்து போயிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் நடிகர் கார்த்தி அவர்கள் பேசினது ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகி கார்த்தி அவர்களுடைய பேச்சுக்கு ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் pawan kalyan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு வார்னிங் வந்து கொடுத்திருக்காரு. அந்த வீடியோக்கள் எல்லாமே இன்னைக்கு சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகுது. pawan kalyan அவர்களுடைய ரியாக்ஷனுக்கு நடிகர் கார்த்தி அவர்கள் மன்னிப்பு வந்து கோரியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் என்ன நடந்துச்சு பின்னணியில அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நடிகர் கார்த்தி அவர்கள்ட்ட இந்த சிறுத்தை படத்துல வந்து கண்ணா லட்டு தின்ன ஆசையா, ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் வரும். அந்த புகைப்படத்தை வந்து ஸ்கிரீன் பண்ணி, அதாவது எல்இடி ஸ்க்ரீனில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணி கார்த்தி அவர்கள்ட்ட அந்த தொகுப்பாளர் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஒரு லட்டு தின்ன ஆசையா, ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அப்போ கார்த்தி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, லட்டு வந்து வேண்டாம், இங்கே லட்டு வந்து சென்சிட்டிவான ஒரு டாப்பிக்காக இருக்குது இப்போ அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. பேசிட்டு சிரிச்சிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆயிருக்கு. pawan kalyan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து 11 நாட்கள் விரதம் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எதுக்காக? கடவுள்கிட்ட மன்னிப்பு கோரி இது மாதிரி திருப்பதியில் லட்டுல அது செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மாட்டிறைச்சி கொழுப்பு வந்து கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பாவம். ஸோ அதனால கடவுள்கிட்ட மன்னிப்பு கோருவதற்காக 11 நாட்கள் கடுமையான விரதம் வந்து இருக்க போறாரு அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து சொல்லிட்டோம். ஆல்ரெடி அந்த அப்டேட்டை வந்து நம்ம சொல்லிட்டோம். pawan kalyan மிக கடுமையான ஒரு டென்ஷன் ஆயிட்டாரு. இந்த லட்டு விவகாரத்தில் ஹிந்து மக்கள் எல்லாமே, சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாமே எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும். இதை வச்சு ஜோக் பண்ணுறது அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இப்போ கூட ஒரு பட நிகழ்ச்சியை வந்து பார்த்தேன். அந்த பட நிகழ்ச்சியில் லட்டு வந்து ஒரு சென்சிட்டிவ் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. தயவு செஞ்சு ஒரு நடிகர்களாக உங்களை வந்து நான் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், உங்களை மதிக்கிறேன். ஆனால் சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு விஷயம், ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்பாக 100 தடவை யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு pawan kalyan அவர்கள் ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். pawan kalyan அவர்களுடைய இந்த வார்னிங்க்கு பிறகு நடிகர் கார்த்தி அவர்கள் மன்னிப்பு வந்து கோரியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, unintended misunderstanding caused. As a humble devotee of Lord Venkateswara, I always hold our traditions dear, best regards அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. என்ன சொல்ல வராரு அப்படின்னா, வேணும்னே இது மாதிரி வந்து காயப்படுத்தணும், இது மாதிரிலாம் நான் வந்து பேசலை, நான் வந்து லார்டு வெங்கடேஸ்வரா அவங்களுடைய நான் வந்து பக்தர் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதனால நான் எப்போதுமே நம்மளுடைய ட்ரெடிஷன்ஸை வந்து நான் எப்போதுமே பிடிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு, பதிவு போட்டிருக்காரு நடிகர் கார்த்தி. ஓகே, அதனால் நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், ஹிந்துக்களை டைரக்டாக காயப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். திருப்பதியில் லட்டு செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மாட்டிறைச்சி கொழுப்பு கலக்கப்பட்டது டெஃபினட்டாக எல்லா ஹிந்துக்களுக்கும் ஒரு பெரிய காயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து சில பேர் வந்து நக்கல் செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் மேலும் காயமாக இருக்கக்கூடிய இந்துக்களை மேலும் காயப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எடுத்துக்காட்டு பியூஷ் மானுசு. இப்போ கார்த்தி அவர்கள் ஒரு பட நிகழ்ச்சிக்காக போயிருக்காரு. அப்போது லட்டு வந்து சென்சிட்டிவ் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, சொல்லிட்டு சிரிக்கிறாரு. ஸோ சிரிக்கிறார், எதுக்காக சிரிக்கிறாங்க, எவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூ, எவ்வளோ பேர் ஹர்ட் ஆயிருக்காங்க, எதுக்காக இதெல்லாம் சிரிக்கணும், சிரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் பவன் கல்யாணுக்கு நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. பொதுமக்கள் அரசியல் களத்தை உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு விஷயம் உங்களால் வந்து புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஹிந்து மதத்தை எதிர்த்து யாராவது பேசுகிறாங்க, ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை காயப்படுத்துகிற மாதிரி யாராவது ஒருத்தங்க பேசுகிறாங்க அப்படின்னா அது பேசுனது தப்பு, எப்படி ஹிந்து மதத்துடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரல் கொடுக்கறதுக்கு பெருசாக அரசியல் கட்சிகளை நம்ம வந்து பார்க்க முடியலை. bjp மட்டும்தான் ஹிந்து மதம் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு இஷ்யூ வருதுன்னா வாய்ஸ் கொடுக்கறது bjp யை மட்டும்தான் நான் பார்க்குறேன். மற்றவங்களாம் பெருசாக வாய்ஸ் கொடுக்கறதே கிடையாது. இப்போ pawan kalyan எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தில் டே 1ல இருந்து ஹிந்து மக்களுக்கு ஆதரவாக அவர் களம் இறங்கியிருக்காரு, ஹிந்து மக்களோடு அவர் நிற்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை போல்டாக முன்வைக்கிறாரு. இங்கே சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லவே தயங்குறாங்க. ஓகே, ரொம்ப வருஷம் 60 வருஷம் 50 வருஷம் இருந்த கட்சியாக இருந்தாலும் சரி, புதுசாக கட்சி ஆரம்பித்து முதலமைச்சர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர், அதுவும் ரொம்ப பர்டிகுலராக சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் pawan kalyan அப்படிங்கிறவர் சனாதன தர்மத்துக்கு ஆதரவாகவும் ஹிந்து மதத்துக்கு ஃபுல் சப்போர்ட்டாகவும் அவர் நிற்கிறத பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க pawan kalyan அவர்களை. ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.